ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபீஸ் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். எப்பப்பப்பா இந்த இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்குள்ள பேரண்ட்ஸ் படாத பாடுபடுறாங்க. அதுவும் ப்ரைவேட் கல்லூரியில் படிக்கிறதுக்கு இன்றைக்கெல்லாம் செலவு ஒன்றரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. ஹாஸ்டலோடு சேர்ந்து மூன்று லட்சம் வரைக்கும் வாங்குற காலேஜெல்லாம் இருக்காங்க. ஸோ எப்படி தான் படிக்க வைக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க பெற்றோர்களும் மாணவர்களுக்கும் மன உளைச்சலாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் கல்லூரி நம்ம ஊரில் ரொம்ப கம்மிங்க. பதினோரே கல்லூரி தான் பியூர் கல்லூரி. And also university campus, constitute கேம்பஸ்னு அண்ணா யூனிவர்சிட்டி உறுப்பு கல்லூரிகள்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பத்தொம்பது கல்லூரிகள் இருக்குது. இங்கே தான் ஃபீஸ் கம்மியாக இருக்குது. நானூற்றி முப்பது கல்லூரிகளில் ப்ரைவேட் கல்லூரி தான் அதிகம். ஸோ இந்த மாதிரி இருக்க கல்லூரிகள் கம்மி, கவர்மெண்ட் கல்லூரி. ஸோ அப்போ மக்கள் சாய்ஸ் ஃபில்லிங் அதிகமாக வைங்க அதிகமாக வைங்கன்னா ப்ரைவேட் கல்லூரி தான் வைக்க முடியும். எல்லா கட் ஆஃப்காரங்களுக்கும் கவர்மெண்ட் கல்லூரி கிடைக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதே சமயம் கவர்மெண்ட் கல்லூரி உறுப்பு கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா you university campus சொல்கிறேன், அதாவது கான்ஸ்டியூட் கேம்பஸ் சொல்கிறேன். Anna university, C E G, M I T, regional campus அதெல்லாம் சொல்லலை, நான் சொல்கிறது கான்ஸ்டியூட் கேம்பஸ் சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் தரம் குறைந்ததாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க தவிர அதான் மக்கள் விரும்புறதில்ல. ஸோ அதனால் ப்ரைவேட் கல்லூரி தேடி போக வேண்டிய ஒரு அவலம் இருக்கிறது. ஸோ இதை வந்து ஃபீஸு அப்படிங்கிற அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் ரொம்பவே அல்லோடப்படுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரம் என்பிஏ அக்ரிடேஷன் இருந்தால், என்பிஏ அக்ரிடேஷன் இல்லாத கோர்ஸுக்கு ஐம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட் கோட்டாவிலேயே வந்தால். மேனேஜ்மெண்ட் கோட்டா இப்போ வேண்டாம். ஸோ ஆனால் அந்த ஃபீஸ் வாங்குறாங்களா? கிடையாது. ப்ரைவேட் கல்லூரியில் அவங்க வாங்குறதா ஃபீஸு ஓகே, அது பரவாயில்ல, என்னவா வேணாலும் இருக்கட்டும். இப்போ அந்த ஃபீஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல, அதான் இப்போ சொல்ல போகிறேன். ரவுண்டு ஒனில் டயர் ஒன் காலேஜஸில் மோர் ஓவர் ஒரு thirty to forty college seat முடிஞ்சு mechanical, civil, triple E and E and I, ஏதாவது மெக்கட்ரானிக்ஸு, ரோபோட்டிக்ஸ், ஆட்டோமேஷனு, பயோடெக்னாலஜி இந்த மாதிரி கோர் செகண்டரி பிரான்ச்சஸ் தான் இருக்கும் தவிர சிஎஸ்சி ஓரியன்ட் கோர்ஸும் இசி ஓரியன்ட் கோர்ஸும் இருக்காது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இப்போ போடலை, பார்ட் டூ வீடியோவில் போடுறேன். ஏன்னா அது தேவையும் கிடையாது. அது ஏன்னா ஃபீஸ் ஹையர் எண்டாகவும் இருக்கும். ரெண்டாவது அந்த கல்லூரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் மோர் ஓவர் ரிவ்யூ வீடியோவே போட்டிருப்பேன். நிறைய கல்லூரி, ஈஸ்வர் கல்லூரி, அதுக்கப்புறம் நம்மளுடைய பிஎஸ்ஜி கல்லூரி, அதுக்கப்புறம் வந்து எஸ்என்எஸ் சாரி எஸ்எஸ்என், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜ், பிஎஸ்ஜி ஹைடெக், இந்த மாதிரி எல்லா காலேஜும் நான் போட்டு அதுலேயே ஃபீஸ் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அதனால் ரவுண்டு டூவில் பெரும்பாலும் மாணவர்கள் அதிகம் எடுக்கக்கூடிய கல்லூரின்னு இருக்கும்ல, அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இங்கே போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு ஈஸியாக பொருந்தும். ஓகே, ஸோ அப்போது அதனால தான் இதை நான் போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஃபீஸு கெட்ட போகிறோம் தெரிஞ்சுட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ஏன்னா ஸோ நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஃபீஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஏன் ரெண்டாவது இயர் போய் வேஸ்ட் பண்ணவனும் இருக்கான், அப்புறம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு டிக்ளைன் பண்ணவன் இருக்கான். அது எதுக்கு வம்பு? முன்னாடி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். ஏன்னா என்னதான் பிளேஸ்மெண்ட் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, கல்லூரியை பற்றி பார்த்தாலும் ஃபீஸுன்னு ஒன்று கட்ட முடியும், கட்டணும்ல. நம்ம நம்மளோட குடும்ப சூழ்நிலையை பொறுத்து தான் எல்லாமே, சரிங்களா? அதுக்கு தான் இங்கே எழுதியிருக்கேன். So counselling code two six one eight Sona college, சேலத்தில் இருக்க மிகப்பெரிய கல்லூரி. டியூஷன் ஃபீ வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வாங்குறாங்க. ஹாஸ்டல் ஃபீ வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்குறாங்க. அதே டிரான்ஸ்போர்ட் ஃபீ வந்து நான் இங்கே எழுதியிருக்க மாட்டேன். டிரான்ஸ்போர்ட் ஃபீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்துல நாற்பதாயிரம் வரைக்கும் எல்லா கல்லூரியிலும் இந்த ஒன் இயருக்கு வாங்குறாங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி. So five nine eight six Velammal one forty thousand, அதாவது one lakh forty thousand and hostel fee வந்து one lakh twenty thousand. Five nine one zero P S N A Dindigul one lakh twenty thousand tuition fee வாங்குறாங்க. அதாவது ஹாஸ்டல் ஃபீ வந்து எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட். நீங்கள் பஸ் ஃபீஸும் சேர்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துடும் இங்கெல்லாம். ஸோ அதே மாதிரி three eight one nine Saranathan வந்து பார்த்திங்கன்னா கம்மி தான், அறுபதாயிரம். அண்ட் ஹாஸ்டல் ஃபீ ஒரு லட்சம். பஸ் ஃபீஸ்லாம் சேர்த்தோன்னா ஒரு லட்சம் வந்துடும். ஏன்னா அது தேர்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் வருது இல்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா five nine zero four K L N eighty thousand tuition fee, eighty thousand five hundred வந்து hostel fee. Two six one three K S R one lakh two twenty five thousand tuition fee, eighty five thousand hostel fee. Two seven two nine Nehru கோயம்புத்தூரில் இருக்குல்ல, seventy five thousand fees tuition fee, ninety two thousand hostel fee. One three zero seven Jerusalem ninety five thousand tuition fee, hostel fee வந்து நைன்டி எயிட் தௌசண்ட். அடுத்து one three double one K C G one two one lakh twenty six thousand fees tuition fee, hostel fee வந்து ஒன் லேக். இப்போது நான் சொன்ன காலேஜில் ஓகே, நான் வந்து என் பசங்களை வச்சு தான் எடுத்தேன், இந்த டீம் வச்சு தான் எடுத்தேன் ஃபீஸு. அவங்க வந்து ஜெனுவனாக சொல்கிறாங்க. ஆனால் சில கல்லூரிகள் ஃபோன் எடுக்கிறதில்ல, ஓகே ஏதாவது ப்ராப்ளம்னு வச்சுக்கலாம். சில கல்லூரிகள் ஃபீஸ் சொல்கிறது இல்லை. ஏங்க நானூற்றம்பது கல்லூரி சாரி நானூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டி வரணும் அவன். சென்னையிலேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் டு சென்னையே வர வர்றதுக்கு வந்து அவனுக்கு ஒரு நாள் வேணும், ஒரு நைட்டு வேணும், இல்லைனா ஒரு பகல் வேணும். அவன் அங்கேருந்து வந்து தான் ஃபீஸ் கேட்கணும்னா எப்படிங்க? ஃபோன் பண்ணி கேட்டால் நீங்கள் நேரில் வாங்க சொல்கிறேங்கிறாங்க. என்னங்க இது? காலேஜஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பாக வந்து அந்த மாணவர்களோட விஷயத்தில் அந்த ஃபீஸ் விஷயத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபீஸ் தான் அதிகமாக வாங்குறீங்க, ஸோ ஃபீஸையாவது அவன் கேட்டால் சொல்லுங்கள் தயவு செய்து. நான் இது ரெக்வஸ்ட்டோட கேட்டுக்கிறேன். ஏன்னா மாணவன் அது போய் வந்து நாகப்பட்டினம் இருக்கும், நாமக்கல் இருக்கும், திருச்சி இருக்கும், சென்னை இருக்கும், இந்த மாதிரி ஊர் ஊராக அவன் போக முடியாது. பாவம் அவனோட குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும். அவனுக்கு தயவு செய்து ஃபீஸ் சொல்லுங்கள். ஃபீஸ் சொல்கிறதுக்கு என்னங்க, நாங்களே வந்து கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். Two six zero six Mahalingam, doctor Mahalingam one lakh twenty thousand ninety five thousand hostel fee. One two one zero Panimalar one lakh twenty five thousand tuition fee, one lakh வந்து ஹாஸ்டல் ஃபீ. அடுத்து டூ செவன் ஒன் ஜீரோ கற்பகம், இங்கே பஸ்ஸு மஸ்ட்டுப்பா பனிமலரில். கற்பகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் கேம்பஸ் இருக்குல்ல, one lakh fees, tuition fee வந்து ஹாஸ்டல் ஃபீயும் one lakh, tuition fee one lakh. Two six double two V S B Karur one lakh வந்து இந்த ஃபீஸு அண்ட் ஒன் லேக் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸு, இது டியூஷன் ஃபீ. அடுத்து two six zero eight M Kumarasamy one lakh ten thousand hostel tuition fee, eighty seven thousand five hundred hostel fee. So transport ஃபீயும் சேர்ந்து வரும்போது உங்களுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சேர்ந்து வரும், சரிங்களா? அடுத்து ஃபோ four nine five seven Kamaraj, Kamaraj college Ninety five thousand tuition fee, seventy five thousand hostel fee. Two six five three Knowledge Institute, அதாவது நம்மளுடைய சேலத்தில் இருக்கிறது, ஃபிஃப்டி தௌசண்ட் தான் எங்கள் ஃபீஸு. ஆனால் ஹாஸ்டல் ஃபீ வந்து eighty thousand. Two seven two five Sri Ramakrishna Institute Pachapalayam, இது வேறு ராமகிருஷ்ணா, ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் வாங்குறாங்க. நைன்ட்டி செவன் தௌசண்ட் வந்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபீ வாங்குறேன். Tuition fee first year fees இதெல்லாம் நான் சொல்கிறது ஒன் இயர் ஃபீப்பா இதெல்லாம். Double one four zero J P R Institute non autonomous two lakh fifty thousand with ஹாஸ்டலோட, சரிங்களா? டே ஸ்காலராக இருக்கும்போது ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் வரும், சரிங்களா? ஹாஸ்டலோட சேர்த்து இது டே ஸ்காலராக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா two seven five zero Kalaignar Institute of Technology one lakh fees, hostel fee வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் அதிகபட்சம். Two three two nine Rathinam Technical Campus two lakh வரைக்கும் ஃபீஸ் வாங்குறாங்க, டியூஷன் ஃபீ ஒன் லேக் வந்து ஹாஸ்டல் ஃபீ. ஹாஸ்டல் ஃபீ வந்து வேரி ஆகும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் சில கல்லூரியில். Two seven zero four C I E T Coimbatore Institute of Engineering and Technology eighty five thousand tuition fee, eighty thousand five hundred வந்து hostel fee. Two seven two six S N S, S N S இப்போ ஒன்று சேர்ந்துருச்சு, ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து tuition fee, ninety five thousand வந்து hostel fee. Two seven five one K G I S L one lakh fifty thousand tuition fee and ninety thousand வந்து ஹாஸ்டல் ஃபீ. நீங்கள் பஸ் ஃபீஸோட சேர்த்தும் போது one lakh ninety thousand eighty thousand வரும் கேஜிஐஎஸ்எல்லாம். பஸ் ஃபீஸ் சேர்த்தும் போது அதிகமாக தான் வரும். Two seven three six N G P one lakh thirty two thousand tuition fee, one lakh for hostel fee. Two seven two seven Sri Sakthi one lakh twenty five thousand for tuition fee, one lakh ten thousand for hostel fee. Two seven three five Karpagam Institute, கற்பகத்தோட second branch, ninety five thousand hostel tuition fee, one lakh வந்து hostel free fee. Double one two zero Velammal red ஹில்ஸில் இருக்கிறது ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் வந்து tuition fee, one lakh twenty thousand வந்து ஹாஸ்டல் ஃபீ. ஸோ மொத்தத்தில் இங்கே பாருங்கள், அடுத்த two six two zero Vivekananda for Women College one lakh five thousand for tuition fee and ninety thousand for hostel fee. One two three seven Velammal ninety seven thousand வந்து ஹாஸ்டல் ஃபீ அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்க sir tuition fee one lakh two thousand வந்து இது வேற Velammal one two three seven one lakh two thousand hostel fee. Meenakshi Sundararajan ஒரு காலேஜ் இருக்குது தெரியுங்களா, அட்டானமஸ் காலேஜ் சென்னையில். ஸோ அந்த கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி தௌசண்ட் ஃபீஸ் வாங்குறாங்க, பட் ஹாஸ்டல் கிடையாதுங்க. One four one four Prince Sri Venkateswara Padmavathi ஹையஸ்ட்டாக one lakh thirty five thousand வாங்குறாங்க. பட் மீதி பிரான்ச்சில் ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் தான் வாங்குறாங்க. ஹாஸ்டல் வந்து ஃபீ வந்து ninety K. One double four two Prince Doctor K Vasudevan இவங்களோட இன்னொரு பிரான்ச்சு, இங்கேயும் one lakh thirty five thousand சராசரியாக வாங்குறாங்க. பட் மித்த கோர்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் பிரான்ச் இல்லாமல் வேறு வேறு பிரான்ச்சுக்கு ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் தான் வாங்குறாங்க. ஹாஸ்டல் ஃபீ வந்து ninety K. Double one two six J N N சென்னையில் இருக்குது, ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் வாங்குறாங்க அதிகபட்சம் அண்ட் நைன்ட்டி கே வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் வாங்குறாங்க. J C T one lakh five thousand அதிகபட்சம் வாங்குறாங்க அண்ட் ஹாஸ்டல் ஃபீ வந்து நைன்ட்டி கே வாங்குறாங்க. மொத்தத்தில் நான் டிரான்ஸ்போர்ட் ஃபீ இல்லாமல் தான் சொல்லியிருக்கேன். டிரான்ஸ்போர்ட் ஃபீ சேர்த்தும் போது உங்களுக்கு thirty thousand forty thousand add ஆகும், ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். இதில் first graduation, S C S C S T scholarship இதெல்லாம் கிடைக்கும், பயப்படாதீங்க. ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருபத்தஞ்சாயிரம் கன்செஷன், அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் ரூபா வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டி கன்செஷன் கிடைக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் ஃபுல் ஃப்ரீ, யாருமே ஃபீஸ் வாங்க மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் அண்ட் வந்து புதல்வன் திட்டம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மாணவர்களுக்கு இருக்குல்ல, இந்த ரெண்டு திட்டமும் இருந்தீங்கன்னா, இந்த ரெண்டு திட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட் தான். ஸோ அதெல்லாம் கழிச்சிட்டு தான் உங்களுக்கு வந்து, அதாவது first graduation S C S C S T இருந்தீங்கன்னா, போஸ்ட் மெட்ரிக்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அதை கழிஞ்சு வரும், டியூஷன் ஃபீஸ்லேருந்து கழிஞ்சு வரும், ஹாஸ்டல் ஃபீஸில் எப்பவுமே கழியாது, புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். அடுத்த பார்ட்டில் இன்னும் சில காலேஜுகள்லாம் பார்க்கலாம். கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறக்குள்ளே சொல்லி முடிச்சிடறேன், சரியா? ஏன்னா நிறைய காலேஜ் சொல்ல மாட்றாங்க, நிறைய காலேஜ் ஃபோனே எடுக்க மாட்றாங்க. ஸோ தயவுசெய்து நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது நீங்கள் என்னென்ன தெரியாமல், ஃபீஸ்னே என்னென்னு தெரியாமல் நம்ம ஜாயின் ஆயிடுவோம், சரிங்களா? இது தெரிஞ்சுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. Thank you. And இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.